ஆறாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய வகுப்பு மனம் கவரும் மாமல்லபுரம். கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டோட பண்பட்ட நாகரிகத்தை உலகுக்கு உணர்த்துது. தமிழர்களோட சிற்பம், ஓவியம் முதலிய கலைகள்ல சிறந்து நம்ம விளங்குறோம். காலத்தால் அழியாத கலை செல்வங்கள் பல இருந்தாலும் அதுல ஒன்னை மட்டும் இன்னைக்கு பார்க்க போறோம். குளிர்ந்த காற்று வீசுது, வெளிச்சம் எல்லா இடத்துலயும் இருக்கு. கண்களை கசைக்கொண்டு பார்த்தால் ஒரு கயல் கயலும் மதியும் போறாங்க ஒரு இடத்துக்கு. அங்க போனா ஆஹ் என்ன இடம், இதை தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிறாங்க. அப்ப வந்து ஒருத்தர் குதிரையில் வந்து இறங்கி இறங்குறாரு. அவர் சொல்றார், நான் பல்லவ அரசன், என் பேர் நரசிம்மவர்மன், மற்போர்ல சிறந்தவன், மாமல்லன் என்ற பெயரும் உண்டு. உங்க பேர் என்னன்னு கேட்கும்போது மதி கயல்னு சொல்றாங்க. அப்ப இந்த அது தெரியுது, அது கோவிலா தேரா இது தெரியலையே அப்படின்னா இந்த குழப்பத்தை நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு பாறை, ஒரே பாறையில செதுக்கி செய்யப்பட்ட கோவில் இது. ரதம் ரதம் போன்ற வடிவத்துல இருக்கு, அதனால இதை வந்து ரத கோவில்னு சொல்லுவாங்க அப்படின்றாங்க. கயல் சுற்றிலும் பார்த்துட்டு ஐந்து ரதங்கள் அங்கே இருந்துச்சு. ஐந்து ரதங்கள் உள்ளதுனால இதுக்கு பஞ்சபாண்டவ ரதம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த, நம்ம நான் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள்னா இது இவ்வளவுதான். அர்ச்சுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்சபாண்டவ ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோவில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம், இது எல்லாமே மான மாமல்லபுரத்துல காண வேண்டியது. அப்ப அவங்க கதையை சொல்றாங்க. ஆஹ் நரசிம்மன் சொல்றாங்க, நான் சிறுவனா இருக்கிறப்ப நான் கடற்கரைக்கு போனேன். அப்ப வந்து யானை போல தெரிஞ்சிச்சு, நிழல் வந்து யானை போல தெரிஞ்சிச்சு. அந்த குன்றின் நிழலை பார்த்தோன்னே கோவில் போல தெரிஞ்சிச்சு. அப்ப வந்து குன்ற கோவிலாகும் ஆஹ் யானை போலவும் மாற்றி விட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உம் அதன் பிறகு ரெண்டையும் மட்டுமல்ல, அந்த ஒவ்வொரு குன்றையுமே சிற்பமா மாற்றலாம் அப்படின்னு ஒரு பாறையை நந்தி, சிங்கம், யானை என்று மாற்றணும், இந்த கடற்கரையில சிற்பக்கலை கூடமாக மாற்றிடலாம் என்று தன் அப்பா சொல்லியிருக்காங்க. ஆஹ் உங்கள் தந்தையும் அரசரான்னு கயல் கேட்கிறான். ஆமா, எனக்கு முன்பு பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவன் என் தந்தை மகேந்திரவர்ம பல்லவர். அவர் காலத்துல சிற்பப்பணி தொடங்கிருச்சு. என் காலத்துல வந்து என் மகனோட காலம், என் பேரன் காலம் வரை இது வந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கு. அந்த சிற்பங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே போறாங்க. ஆஹ் அந்த சிற்பங்களை பார்த்துட்டே இருக்கும்போது உச்சத்தை பார்க்கணும் அப்படின்னா இது அர்ச்சுனன் தபசு பாறையில் முன் வந்து நின்றன. பாறையின் இருந்த சிற்பங்களை கண்டு கயல் வியந்து பார்க்கிறா. இந்த பாறையில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என்ற சிற்பங்கள்லாம் அதுல செதுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இந்த படத்தை பாருங்க, இதுல மனிதர்கள், விலங்குகளோட இதெல்லாம் இருக்கு. இது உயிரில உயிரிழவற்றை நேர்ல பாக்குறது போல இருக்கும். அந்த அளவுக்கு உயிரோட்டமா அவங்க கலையை படைச்சிருக்காங்க. அதனால இது புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு பெயர். இரண்டு பாறைக்கு நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கு. ஒருவர் கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குறது போல சிற்பம் இருக்கு. உடல் மெலிஞ்சு எலும்புகளும் நரம்புகளும் வெளியே தெரிவது போல அழகா செதுக்கப்பட்டிருக்கு.
அர்ச்சுனன் தவம் செய்யும் காட்சி. சிற்பம் உள்ளதால் தான் இப்பாறைக்கு அர்ச்சுனன் தபசுன்னு சொல்றாரு. அதன் பிறகு ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல அமைக்கப்பட்டிருக்கு. மழைக்காலத்துல இதன் வழியா மழைநீர் பாய்ந்து வரும். உண்மையிலே கங்கை ஓடி வருவதை போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யானை சிற்பங்கள் அழகா இருக்கு. சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் இந்த மாதிரி எல்லாமே அங்க சிற்பங்களாக அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கு. யானை சிற்பங்கள் அழகா இருக்கு. அதன் பிறகு வந்து இந்த ஊரோட பெயர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இது தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமா இருக்கிற மாமல்லபுரம். சிற்பக்கலை நான்கு வகைப்படும் சொல்றாங்க. குடைவரை கோவில், கட்டுமான கோவில், ஒற்றைக்கல் கோவில், புடைப்பு சிற்பம்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து உன் பெயர் உங்கள் பெயர் மாமல்லன், இந்த ஊரில் பெயர் மாமல்லபுரம், இரண்டுக்கும் ஏதோ ஒற்றுமை இருக்காது. ஆமாம், இந்த ஊர் உருவாக என்ன எனது கேள்விதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என் தந்தை என் பெயரே இந்த ஊருக்கு வச்சுட்டாரு. இக்காலத்துல இவ்வூரை மகாலி மகாபலிபுரம் சொல்லுவாங்க. உம் மிக்க மகிழ்ச்சின்னு சொல்றாங்க. அப்ப கயல் எழுந்திரு, இன்று மாமல்லபுரத்து கல்வி சுற்றுலா செல்ல வேணும் அப்படின்னு கூறினாய். தூங்கிக் கொண்டிருக்கான். தூக்கத்துல எங்கள் பெயரை வேறு சொல் வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறாய் எனும் தாயின் குரல் கேட்டு கண்விழித்தார். இவ்வளவு கனவா? அப்ப மாமல்லபுரத்துல போய் பார்த்த மாதிரி ஒரு கனவு கண்டிருக்காங்க. நன்றி.